விழுப்புரத்தில் தவெக கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் வடிவேல் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் தென்மேற்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்ற நீர்மோர் பந்தலை தமிழக வெற்றிக் கழகத்தின் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் வடிவேல் திறந்து வைத்தார். கோடை வெயிலின் தாக்கத்தை போக்கும் வகையில் பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு பேருந்து நிலையத்தில் ஹரிஹரன் ஜில்லாராம் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தர்பூசணி பழம், கிர்னி பழம், வெள்ளரி பிஞ்சு, இளநீர், குளிர்பானம் பாட்டில்கள் ஆகியவற்றை தென்மேற்கு மாவட்ட செயலாளர் வடிவேல் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் ரமேஷ் சக்திவேல், பொருளாளர் இளைஞரணி அமைப்பாளர் பிருத்விராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிரியதர்ஷினி, மாவட்ட நிர்வாகி சத்தியவாணி, அரவிந்த், நாகராஜன், கணேஷ், ஒன்றிய நிர்வாகி தாஸ், செந்தில், சவுந்தரராஜன், ஆனந்த், பூமிநாதன், ஜெகதீஷ், தொண்டரணி நிர்வாகி அருமைச்செல்வன், கிளை சிவசங்கர், அருண்மோகன், அருண் பிரசாந்த், ஆரிஃப் அலி உள்ளிட்ட தவெக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.